பிரதோஷம் 5 வகை. நித்திய பிரதோஷம், பட்ச பிரதோஷம், மாத பிரதோஷம், மகா பிரதோஷம், பிரளய பிரதோஷம். பிரதி தினமும் 4:30 மணியிலிருந்து 6 மணி 6:30 மணி வரையிலே வருவது நித்திய பிரதோஷம். சுக்லபட்ச சதுர்த்தி மாலை வருவது பட்ச பிரதோஷம். கிருஷ்ணபட்ச திரையோதசியிலே வருவது மாத பிரதோஷம். கிருஷ்ணபட்ச திரையோதசியிலே சனிக்கிழமைகளில் வருமானால் அது மகா பிரதோஷம். பிரளய காலத்திலே எல்லாம் சிவபெருமானிடத்திலே ஒடுங்குகிறது, அதுவே பிரளய பிரதோஷம். பிரதோஷம் என்ற காலம் இரவு தொடக்கம், அமைதியான காலம். அந்த இரவு தொடக்கமாக இருக்கிற தினந்தோறும் வருகிற பிரதோஷத்திலே சிவ சிந்தனையாய் இருப்பது நல்லது. இரண்டாவதாக பட்ச பிரதோஷம், அது இன்னும் சிறப்பானது. கிருஷ்ணபட்ச திரையோதசியிலே வருகிற மாத பிரதோஷத்திலே கலந்து கொண்டு சிவ வழிபாடு செய்வார்களானால் ஒரு ஆண்டுகள் சிவாலயம் சென்று தரிசனம் செய்த பலன் உண்டு. கிருஷ்ணபட்ச திரையோதசியிலே வருகிற சனிக்கிழமையிலே வருகிற மகா பிரதோஷத்திலே கலந்து கொள்வார்களானால் 5 ஆண்டுகள் சிவாலயம் தினந்தோறும் சென்று வழிபாடு செய்த பலன். தினந்தோறும் 4:30 இருந்து 6:30 மணி வரையிலே சிவசிந்தனையாய் இருப்பது நல்லது. பிரதோஷங்களிலே கலந்து கொள்வது அதைவிட சிறப்பு. அதில் கலந்து கொள்ள முடியாத அன்பர்கள் கண்டிப்பாக சனிக்கிழமைகளிலே வருகிற மகா பிரதோஷத்திலே கலந்து கொள்ள வேண்டும். அதுதான் ஆண்டவன் விஷஞ்சாப்பிட்ட நாள். ஆகையினாலே இந்த 5 வகை பிரதோஷத்தை பற்றி அன்பர்கள் நினைவிலே கொள்ள வேண்டும். தேவர்கள் ஒரு காலத்திலே அமிர்தம் வேண்டி பாற்கடலை கடைந்தார்கள். தேவர்களெல்லாம் வாசியனுடைய வால் பக்கமும் அரக்கரெல்லாம் வாசியனுடைய தலை பக்கமும் அமிர்தம் கடைந்தார்கள். பாற்கடலை பாத்திரமா வைத்து மந்திர மலையை மத்தா வைத்து வாசியை கயிறா வைத்து தானவர் ஒரு புறமும் வானவராகிய தேவர் ஒரு புறமும் ததிமதரம் செய்தார்கள். அந்த வெப்பத்தினாலே கடைய கடைய அந்த பாம்பு வாசுகி என்ற ராஜநாகம் விஷத்தை கக்கிட்டது. விஷத்தை கக்கின உடனே அங்கு இருக்க முடியாமல் எல்லாரும் புறப்பட்டு ஓடுகிறார்கள். கடலிலேயும் விஷம் உண்டாகிவிட்டது, பாம்பும் விஷத்தை கக்கிட்டது. எங்கு ஓடியும் விஷம் தீட்சண்யம் தகிக்கிறது. அப்படி ஓடுகிற பொழுதுதான் வெண்ணிறமாயிருந்த நாராயணர் கருநிறமாக ஆனார். ஓடி ஓடி திகைக்கிறார்கள். எங்க ஓடுறது? கைலை மலை ஓடி வந்தார்கள். ஆண்டவனே வள்ளலே கங்காதரா ஜடாதரா மகேஸ்வரா, நாங்கள் ஒரு பயிர் வைத்தோம், அதில் விளைந்த முதல் தானியத்தை உங்களுக்கு வழங்க விரும்புகிறோம் என்று போய் சொன்னார்கள். அப்பா, நீங்க என்ன பயிர் வைத்தீர்கள்? விவசாய பெருமக்கள் ஏதாவது விவசாயம் செய்கிற பொழுது முதலிலே வருகிற வருமான தானியத்திலே இறைவனை படையல் செய்வார்கள், பொங்கல் செய்வார்கள், நைவேத்தியம் செய்வார்கள். இங்க வந்தது முதல்ல வந்தது விஷம், அது ஆண்டவனுக்கு என்றான் தேவர்கள். ஆண்டவன் சிரிக்கிறார். பாற்கடல் கடையப் போகிறோம் என்று இறையிடத்திலே முதலிலே ஒரு வார்த்தை அவர்கள் சொல்லவில்லை. ஆபத்து என்று வந்த பிறகு ஆண்டவனிடத்திலே போய் தஞ்சமடைகிறார்கள். இந்த இரண்டு விஷயங்களும் உலகத்தை நடுங்கச் செய்கிறது. பிரம்மா, நாராயணர், தேவேந்திரன், 33 கோடி தேவர்கள், அசுரர்கள், உலகத்தை ஜீவராசிகளெல்லாம் நடுங்குகிறது. ஆண்டவன் கைலை மலையிலே பணிபுரிகிற தன் அடியாராயிருக்கிற சுந்தரரை அழைத்து, சுந்தரா, அந்த விடத்தை இந்த விடத்துக்கு கொண்டு வா என்று உத்தரவிட்டார். சுந்தரர் போனால் இரண்டு விஷயங்களையும் ஒன்றாய் திரட்டி உருட்டி உருண்டையாக்கி நாவல் பழம்போலே கொண்டு வந்து ஆண்டவனத்திலே கொடுக்கிறார்.
இது என்ன செய்யட்டும் என்று தேவர்கிட்ட கேட்கிறார் ஆண்டவன். வெளியே விடவா உள்ள சாப்பிடவா? சுவாமி, வெளியே விட்டா உலகம் அழிந்து போகும், ஏதாவது நீங்கள் கருணை செய்யுங்கள். நாவல் பழம் போலே இருக்கிற பயங்கர விஷத்தை ஆண்டவன் உள்ளுக்கு சாப்பிட்டாராம். வாயில போட்ட உடனே தொண்டை பகுதியிலே போகிற பொழுது பக்கத்திலே இருக்கிற அகில உலக நாயகி பரமேஸ்வரி, இந்த விஷம் உள்ளே போகுமானால் உள்ளுக்குள்ளே இருக்கிற இறைவன் உடம்புக்குள்ளே இருக்கிற உலகத்தை ஜீவராசிகளெல்லாம் மாண்டு போகுமே, வெளியே வருமானாலும் உலகத்தை அழிக்கும் என்று வழியிலேயே கண்டத்திலேயே தடுக்கிறார்கள். அது கண்டத்திலே அப்படியே நின்றுட்டது. அதனால சுவாமிக்கு திருநீலகண்டர், மணிகண்டர் என்ற பேர். ஆலன்னா விஷம், பாம்பு கக்கினது ஒரு விஷம், பார்க்கடல்ல வந்தது ஒரு விஷம். அந்த இரண்டு விஷங்களையும் சுந்தரர் ஒன்று திரட்டி கொண்டு வந்ததுனாலதான் ஆல ஆல சுந்தரர் என்று, ஆலால சுந்தரர் என்று பேர் பெற்றார். அந்த விஷங்களை ஆண்டவன் தொண்டையிலே அடக்கி வைத்துக் கொண்டார். அதன் பிறகு தேவரெல்லாம் மகிழ்கிறார்கள். இனிமேல் உங்களுக்கு பயம் வேண்டாம், நீங்கள் போய் மீண்டும் பாற்கடலை கடையுங்கள், நன்மை பெறுங்கள் என்று ஆண்டவன் கருணை செய்கிறார். அவர்கள் மறுபடியும் போய் பாற்கடலை கடைகிறார்கள். அந்த பாற்கடலிலே இருந்து அமிர்தம் தோன்றுகிறது. அமிர்தம் மட்டுமா தோன்றினது? சந்திரன் தோன்றினான். பாற்கடலிலே இருந்து மகாலட்சுமி தோன்றினாள். ஐராவதம் என்ற வெள்ளை யானை தோன்றுகிறது. காமதேனு என்கிற தெய்வ பசு தோன்றுகிறது. கற்பக விருட்சம் தோன்றுகிறது. சிந்தாமணி தோன்றுகிறது. கௌஸ்தவமணி, சூடாமணி, உச்சை சிரவஸ் என்கிற வெள்ளை குதிரை, இப்படி ஒவ்வொன்றாக தோன்றுகிறது. அவரவர்கள் ஒன்றொன்றை எடுத்துக்கொள்கிறார்கள். மகாலட்சுமி நாராயணன் ஏற்றுக்கொள்கிறார். சசிதேவி தேவேந்திரன் ஏற்றுக்கொள்கிறார். அவர்களுக்கு விரும்பின பொருளை, உயிரை எடுத்துக்கொள்கிறார்கள். இறைவனை எது? இறைவனுக்கு படைத்தது விஷம். அந்த சம்பவம் நடைபெற்ற வரை மறுநாள் திரையோதசி 13ஆம் நாள் தேவர்கள் சிவபெருமானை முன்னாலே வணங்காது பொழுதுபோக்கிய குற்றத்தை உணர்ந்து மன்னிப்பு கேட்டு அழுதார்கள், தொழுதார்கள். அவர்கள் அந்த நேரத்திலே இறைவனை வழிபாடு செய்தார்கள் பிரதோஷ காலத்திலே. அதுதான் பிரதோஷ காலமாக விளங்குகிறது. இந்த பிரதோஷ காலம் என்பது மாலை நேரத்திலே எல்லா உயிர்களும் இறைவனிடத்திலே ஒடுங்குகிறது. எப்படி பாற்கடல் கடந்து நன்மை பெற்ற தேவர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மனிதர்கள், கருடர், கந்தர்வர் எல்லா ஜீவராசிகளும் இரண்டத்திலே ஒடுங்குகிறதோ, ஒடுங்கினதோ, அந்த காலமாக இருக்கிறதுனால நாம தனிப்பட்டு இருக்கக்கூடாது. எல்லாரும் சிவ சிந்தனையாக இருந்து சிவனிடத்திலே ஒடுங்க வேண்டும். அப்படி ஒடுங்கி அடங்கி இறைவனை வழிபாடு செய்ய வேண்டும். வேறொரு வசதி இல்லாத நேரம் அந்த நேரம். சூரிய உதயத்திலே சிருஷ்டியும் பிரதோஷ காலத்திலே சம்ஹாரமும் நடக்கின்றது. அப்படிப்பட்ட நேரத்திலே எல்லா ஜீவராசிகளும், பட்சிகள், மாடுகள், 84 லட்ச ஜீவராசிகளும் இறைவனிடத்திலே ஒடுங்குகிறது. நாமும் அப்பொழுது சிவ வழிபாட்டிலே தம் சித்தத்தை செலுத்தி சிவபெருமானை வழிபட வேண்டும். இதற்காக தான் பெரியோர்கள், முன்னோர்கள் சிவ வழிபாட்டுக்காகவே ஆலயங்களை, சிவ ஆலயங்களை கட்டினார்கள். பஜனை செய்வதற்கும் ஏற்பாடுகளை எல்லாம் செய்தார்கள். போதுமான வசதி வீட்டிலே வழிபாட்டு இருக்காது என்றுதான் பெரும் பெரும் ஆலயங்களை கட்டி பிரதோஷ வேளையிலே சிவ வழிபாடு செய்து உலக சக்தி முழுவதையும் தன் வசம் ஒடுக்கிக் கொண்டு நர்த்தனம் செய்யும் வேளையிலே நாம் ஈஸ்வரனையே வழிபட வேண்டும். சகல லோகத்தையும் காத்தருளுகிற கருணாமூர்த்தியான ஆண்டவனுக்கு உகந்த காலம் இந்த பிரதோஷ காலம். கண்கண்ட தெய்வமாய் இடமான கருணை கடவுளாய் இருக்கிற அந்த பெருமானை எல்லாரும் பிரதோஷ காலத்தை வழிபாடு செய்து இந்த பிரதோஷ தத்துவத்தை உணர்ந்து எல்லாரும் வழிபாடு செய்து பலன் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சி நடைபெறவில்லையானால் தேவர்களுக்கு என்ன கதியாயிருக்கும்? வடலூர் வள்ளல் ராமலிங்கம் சுவாமிகள் பாடுவார். மாலெங்கே வெந்தனுயரி வாழ்வெங்கே, இந்திரன் செங்கோல் எங்கே, வானோர் குடியெங்கே, கோலஞ்சை அண்டங்கள் எங்கே, எந்தை பிரான் கண்டமெங்கே நீலமுறாக்கால்.
இறைவனுடைய திருநீல கண்டமாக மாறவில்லையானால் தேவர்களுடைய வாழ்வு எந்த கதியாக இருக்கும் என்று வடலூர் வள்ளலார் திருஞான சம்பந்த சுவாமிகள் பரவிவானவர் தானவரை பலரும் கலங்கிட வந்தவிடம் வெருள உண்டி கந்த அருள் என்கொல் விண்ணவனே கரவின் மாமணி பொன் குழித்திழி சந்தி காரகில் தந்தி பம்பை நீர் அருவி வந்தலைக்கும் ஆமாத்தூரம்மானே என்று குறிப்பிடுவார்கள். நாராயணர் வெள்ளை நிறமாயிருந்தவர் கருநிறமான வரலாற்றை பின்வரும் பாடல் தெரிவிக்கிறது. மலைவளர் சிறகி கண்டேன், வாரிதி நன்னீர் கண்டேன், சிலை மதன் உருவி கண்டேன், சிவன் சுத்த களம் கண்டேன், அலைகடல் கடையக் கண்டேன், அயன் சிரம் ஐந்தும் கண்டேன், சிலை எரி எரிகண் கண்டேன், கொடுத்ததை வாங்கக் கண்டேன். இப்ப நாராயணனுடைய நிறம் மாறினதற்கு இதுதான் காரணம். அன்பர்களே, இந்த பிரதோஷ காலத்திலே வருகிற அடியார்களுக்கு பால் தந்தால் மிக மிக நல்லது. பால் தரலாம். பால் தருவதினாலே நோய் தீரும், நீண்ட ஆயுள் கிடைக்கும். தயிர் கொடுத்தால் பல வளமும் உண்டாகும். தேன் கொடுத்தால் இனிய சரீரம் கிடைக்கும். பழங்கள் தந்தால் விளைச்சல் பெருகும். பஞ்சாமிர்தம் தந்தால் செல்வம் செழிப்பு ஏற்படும். நெய் தந்தால் முக்தி பேறு கிட்டும். இளநீர் தந்தால் நல்ல மக்கட்பேறு கிடைக்கும். சர்க்கரை தந்தால் எதிர்ப்புகள் மறையும். எண்ணெய் தைலம் தந்தால் சுகவாழ்வு கிட்டும். சந்தனம் கொடுத்தால் சிறப்பான சக்திகள் பெறலாம். மலர் தந்தால் தெய்வ தரிசனம் கிட்டும். பிரதோஷ வழிபாட்டினாலே என்னென்ன நன்மை கிடைக்கிறது? துன்பம் நீங்கி இன்பம் பெறுவார்கள். மலடு நீங்கி மக்கட்பேறு பெறுவார்கள். கடன் நீங்கி தனம் பெறுவார்கள். வறுமை ஒழிந்து செல்வம் சேரும். நோய் நீங்கி நலம் பெறுவார்கள். அறியாமை நீங்கி ஞானம் பெறுவார்கள். பாவம் தொலைந்து புண்ணியம் பெறுவார்கள். பிறவி ஒழிந்து முக்தி அடைவார்கள். அது முக்கியம். சிவபெருமான் முக்தி கடவுள், முக்தி ஸ்தலம் சிவாலயங்கள். அந்த பிரதோஷ நேரத்திலே சொல்ல வேண்டிய பூஜை சோத்திரம் அதனுடைய தமிழாக்கமும் சொல்லுகிறேன். ஓம் பவாய நமே, பகவானே என்னை காப்பாற்று. ஓம் ருத்ராய நமே, என் குற்றங்களை சிந்தனையிலிருந்து மறைய வேண்டுகிறேன். ஓம் ருடாய நமே, என் துன்பங்களை போக்கி சுதந்திரம்படி கேட்கிறேன். ஓம் ஈசானாய நமே, நல்ல வழி நட்புகள் அடைவதற்கு வழிகாட்ட வேண்டுகிறேன். ஓம் சம்பவே நமே, எனக்கு உயர்வடைய வழிகாட்டி. ஓம் சர்வாய நமே, கொடியவர்களை தண்டிக்க தாங்கள் முன்வர வேண்டும். ஓம் சானாவே நமே, பகவான் சிறிதும் அசையின்றி நிலைநிற்றிருப்பவர். ஓம் உக்ராய நமே, ஆசை பாசம் எதிலும் நிலையான ஆட்சி செய்பவர் ஆண்டவன். ஓம் பார்காய நமே, பகவானின் சிறப்பான உருவம் தருமாறு கூட்டல். ஓம் பரமேஸ்வராய நமே, பகவானுக்கு உரி ஒளிமயமான திருவுருவம் தோன்றுதல். ஓம் மகாதேவாய நமே, அந்த ஒளிமயமான உருவம் தோன்றுதலை விளக்குவதே இந்த சுலோகங்கள். இந்த சுலோகங்களை பிரதோஷ வேளையிலே சொல்லுவது சிறப்பை தரும்.